நடிகர் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் சென்னை டி நகரில் நடைபெற்றது இதில் புதிய கட்டடம் கட்டுவது சரத்குமார் ராதாரவி ஆகியோர் நிரந்தர நீக்கம் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விவகாரங்களுக்கு ஒப்புதல் பெறப்பட்டது இதுகுறித்து நடிகர் சங்க நிர்வாகிகள் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி இதோ உங்கள் பார்வைக்கு இது வழக்கமான ஒரு பொதுக்குழு மீட்டிங்கா இருந்திருக்கணும் ஆனா ஒரே நாள்ல வந்து அது ஒரு சரித்திரமா மாறி இருக்கு ஏன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஒரு இடத்தை நடத்த வேண்டியதாக வந்து அது மறைக்கப்பட்டது எங்கள் இடத்துலயே நடத்த ஒரு உக்கூர்வமான ஒரு நல்ல பொதுக்குழுது நாங்கள் நிறைவேற்றி இருக்கோம் ரொம்ப முக்கியமான தீர்மானங்கள் தீவிரமான தீர்மானங்கள் எதிர்காலத்துல வந்து முன்சாரணமா இருக்கக்கூடிய தீர்மானங்கள் இந்த இந்த நேரத்தில் முதல் முறை திரும்பவும் நான் வந்து காவல்துறைக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன் ஏன்னா நீங்கள் வந்து தே தேர்தலுக்கு வந்து எங்களுக்கு எப்படி காவல்துறை பக்கபலமாக நினைச்சோம் அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு பிரச்சனையும் இந்த அரங்கத்துக்குள்ளே வராமல் பார்த்தீங்க எங்களுடைய உள்ளார்ந்த நன்றி உங்களுக்கு இந்த நேரத்தில் நான் தெரிஞ்சுக்கணும் தீர்மானங்கள் என்னென்ன தீர்மானங்கள்னா முக்கியமாக இந்த பென்ஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை திரும்ப நாங்கள் வந்து அதை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் நிறைய பேருக்கு இன்க்ரீஸ் பண்ணிருக்கோம் முக்கியமான தீர்மானங்கள் வந்து கடந்த வருட கடந்த நிர்வாகத்தினுடைய கணக்கு வழக்குகளை மிக தீவிரமாக ஆராய்ச்சி அதுக்கான ஒப்புதல் வாங்கியிருக்கோம் ஏன்னா வழக்கமாக வந்து இந்த கணக்கு வழக்கு வந்து ஒப்புதல் வாங்கிறது கிடையாது நாங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் விளக்கி அவங்க விசந்து ஆமா கணக்கு வழக்குகள் அவங்க காலகட்டத்தில் நடந்த கிரிக்கெட் பற்றிய விளக்கங்கள் அதுக்கு அதுக்கு இல்ல சார் ஒரு நிமிஷம் பொருளாளர் அந்த நிதிநிலையை பத்தி விளக்கம் வணக்கம் முக்கியமா கணக்கு வணக்கம் சார்ந்த ஒப்புதல் வாங்குறது பொதுக்களுடைய முக்கியமான விஷயமா இருக்கும் அதே மாதிரி இந்த கடந்த ஒரு வருஷத்துக்கு செயல்பாடுகள் அத்தனைக்கும் ஒப்புதல் கொடுத்திருக்காங்க ஏகமான ஒப்புதல் கிடைச்சிருக்கு கணக்கு வழக்குகள் ஒரு வருஷம் கணக்கு வழக்கு அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு அதாவது ஸ்டாக் கிரிக்கெட் நடத்தி முடிச்சோம் இல்லையா அந்த கணக்கு வழக்குகளுக்கும் ஒப்புதல் வாங்கியிருக்கோம் அது ரொம்ப முக்கியமான விஷயங்களுக்கு ஸோ அந்த ஒப்புதல் பெறப்பட்டிருக்கு அதே மாதிரி இந்த இடம் இந்த இடத்துக்கு ஷிஃப்ட் ஆனது ஓவர் நைட் ஷிஃப்ட் ஆனதுக்கான அசௌரியம் தாண்டி இங்க அவ்வளோ பெரிய அட்டண்டன்ஸ் இத்தனை மெம்பர்ஸ் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க ஸோ அவங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இந்த இடத்துக்கு செயற்குழு அப்புதல் வாங்கி இங்கே ஒப்புதுக்குழுவை அப்புதல் வாங்கிட்டோம் அது வென்னியூ மட்டும்தான் மாத்திருக்கோம் டைம் அண்ட் டே எல்லாமே நடந்து முடிஞ்சுது அப்படிங்கிறதுல அதுக்கும் ஒப்புதல் வாங்கியிருக்கோம்

இது வந்து நாங்கள் முன்னாடி அறிவிக்கிறோம் ரெண்டாவது விஷயம் வந்து இந்த பொதுக்குழு வந்து செல்லாதுன்றது மறுபடி ஒரு அபாண்டமான ஒரு பொய் சொல்லியிருக்காங்க இது ஒரு விஷயம் நான் மறுபடியும் சொல்கிறேன் இதுக்கான ஒரு விதிமுறைகள் இருக்குது அதே நாள் அதே நேரம் ரோயலா காலேஜ் பதிலாக நடிகர் சங்கம் நிலத்தில் தான் மாற்றப்பட்டுள்ளது அந்த மாற்றத்துக்கான விதிமுறைகள் அதாவது சிறப்பு செயற்குழு முந்தா நேற்று வந்து சிறப்பு செயற்குழு கூட்டணும்னு சொல்லி நேற்று சிறப்பு செயற்குழு முடிவெடுத்து இந்த இடம் மாற்றம் அப்படின்ற ஒப்புதல் வாங்கி மொரையா ரெஜிஸ்டர் ஆஃப் சொசைட்டிஸ் சைதாபேட்டுனா சைதாபேட் மத்திய சென்னை மாவட்டம் சைதாபேட் அவங்க கிட்ட இந்த ஒப்புதல் வாங்கி இது வந்து ஒரு எக்ஸ்ட்ராடனரி சுச்சுவேஷன் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து சிறப்பு செயற்குழுவில் வந்து முடிவெடுத்து அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி இந்த இடத்துக்கான சொந்த இடம் அந்த அதாவது போலீஸ் பர்மிஷன் கார்பரேஷன் பர்மிஷன் ஃபயர் சேஃப்டி பர்மிஷன் எல்லாம் பொதுக்குழுல வந்து இந்த விஷயத்தை வேலைக்கு அவங்களோட ஒப்புதலும் வாங்கி இது முறையாக இந்த அறுபத்தி மூணாவது நடிகர் சங்கத்தின் பொதுக்குழு செல்லும் இது நான் பொதுச் செயலாளராக நடிகர் சங்க பொதுச்செயலாளர் விஷயம் சொல்றேன் நடிகர் சங்க அறக்கட்டளையிலிருந்து ராதாரவி சரத்குமார் நிரந்தர உறுப்பினர்களாக இருக்கிறாங்க அது சமயம் இந்த பொதுக்குழு என்ன முடிவு எடுத்திருக்கு இல்லைங்க அதுதான் அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு அது கார்த்தி வந்து தெளிவா பதில் சொல்லுவார் அதாவது இந்த அறக்கட்டளையில பாத்தீங்கன்னா மொத்தம் ஒன்பது அரங்காவலர்கள் இருக்கணும் அதுல எல்லாருமே வந்து மூணு கா மூணு வருஷம் மட்டும்தான் இருக்க முடியும் மூணு வருஷம் தான் இருக்க முடியும் ஆனா ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க அந்த அமெண்ட்மெண்ட்ல அஞ்சு பேர் மட்டுமே ட்ரஸ்டிஸா இருந்தால் போதும் அதுல இவங்க ரெண்டு பேரும் நிரந்தர ட்ரஸ்டிஸ்ங்கிறது இவங்களே முடிவு பண்ணிட்டாங்க அதுல மிச்சம் ஒன்பது ட்ரஸ்டிஸ் கையெழுத்து போட்டாங்களான்னு கிடையாது அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு அமெண்ட்மெண்ட் பண்றதுக்கு எந்த ட்ரஸ்டுக்கும் உரிமை கிடையாது அது வந்து கமிஷனர் ஆஃப் இன்கம் டாக்ஸ் வரைக்கும் போயிட்டு வரணும் ஆனா இவங்க அதெல்லாம் பண்ணாம அஞ்சு ட்ரஸ்டிஸ் தான் இருப்பாங்க அதுல நாங்க ரெண்டு பேர் நிரந்தரமா இருப்போம் எங்க ரெண்டு பேரும் யாரும் நீக்க முடியாதுன்னு அவங்களும் அமெண்ட்மெண்ட் பண்ணிருக்காங்க அமெண்ட்மெண்ட் காப்பி எங்கிட்ட இருக்கு ஸோ இதை பண்ணியிருக்கிறதுனால இந்த சொத்து வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா யார் வந்து போனாலும் அவங்க தான் பொதுக்குழுவுக்கு எடுத்து சொன்னோம் பொதுக்குழு வந்து ஒரு தீவிரமான முடிவு எடுங்கன்னு சொல்லி அவங்க ஒப்புதல் கொடுத்துருக்காங்க ஏன்னா இதுக்கு மேல தவறுகள் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது ஏன்னா இது ஒரு இது வரைக்குமே கேள்விப்படாத ஒரு குற்றமா இருக்கும் எந்த உரிமையில அது பண்ணாங்க அப்படிங்கறது இன்னைக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேல வந்து இடம் மாற்றப்பட்டும் வந்து கலந்துகிட்டு இருந்திருக்காங்க சோ அதுல வந்து புள்ள ஒப்புதல் கொடுத்து குல் கரகோஷம் அதுக்கு வீடியோ பைக்ஸ்னு சொல்லி என்னென்ன விஷயங்கள் தேவையோ அது எல்லாமே பதிவாயிருக்கு ஏன்னா வந்து வேற இடத்துல நடந்திருந்தாலும் அதே மெம்பர்ஸ் தான் இங்க வர்றாங்க காரணம் தான் உள்ள வர முடியும் சோ காவல்துறைல தான் அனுப்பிச்சிருக்காங்க அந்த வகையில மெம்பர்ஸ் குள்ள ஒப்புதல் குடுத்துருக்காங்க அவங்க மேல தீவிரம் உடனே அடக்கட்டை ஒப்புதல் குடுத்துட்டாங்க நீங்க என்ன பண்ண போகறீங்க அது வந்து அதுக்கும் ஒப்புதல் வாங்கியிருக்கோம் சார் ஃபர்ஸ்ட் அவங்க பண்ண அமெண்ட்மெண்ட்ஸ் செல்லாது அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த ரிஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணனும் ஸோ முதல்ல இருந்த அறக்கட்டளை உள்ள சட்ட விதிகள் தான் இனிமே இனிமேலும் இருக்கும் ஸோ இதை முதல்ல கேன்சல் பண்ணணுங்கிறதுக்கு இமீடியட்டாக ஆக்ஷன் எடுக்கிறோம் அதே மாதிரி நந்தா அப்பார்ட்மெண்ட்டுங்கிறது வந்து லைஃப் ட்ரஸ்டீஸ் அவங்க பேரில் இடத்த வாங்கியிருக்காங்க ரெண்டு பேருமே லைஃப் ட்ரஸ்டீஸ் போட்டு அதையும் இப்போ மாற்றி எழுதணும் நடிகர் சங்க சொத்தம் அறக்கட்டளையோட சொத்தம் மாற்றி எழுதணும் ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து லீகலாக பண்ண வேண்டிய விஷயங்கள் ஆமாங்க ஒரு சின்ன சலசல் இப்போ நீங்களே பதிவு பண்ணியிருப்பீங்க அது தாண்டி இந்த பொதுக்குழு வந்து இவ்வளோ நல்லபடியாக முடிவடைகிறதுக்கு முக்கிய காரணம் வந்து காவல்துறையோட ஒத்துழைப்பு அரசாங்கத்தோட ஒத்துழைப்பு ப்ளஸ் உறுப்பினர்கள் அத்தனை பேரும் இங்கே உடைச்சிருக்காங்க கருணாஸ் ஒரு எம்எல்ஏவோட வண்டின்னு பார்க்காம வண்டியை உடச்சிருக்காங்க என்னோடய அலுவலகம் மேலே கல் கல்வீச்சு நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க நான் என்ன இங்கிட்ட இருக்கிறதுனால எனக்கு தெரியாது எந்த அளவுக்கு வந்து சேத மாட்டேங்க ரெண்டு ஸ்டாப் அடிச்சிருக்காங்க ஒரு ஸ்டாஃப் வந்து அனந்தநகரன்ற ஒரு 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 உறுப்பினர் வந்து இப்போ ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி சிகிச்சைக்கு போயிருக்காரு இது வந்து நீக்கப்பட்ட சில நபர்கள் வந்து செஞ்ச ஒரு விஷயம் இந்த பொதுக்குழு நடக்கக்கூடாது டிஸ்கிரப்ஷன் பண்ணணுன்ற அடிப்படையில் பண்ணியிருக்காங்க அதுக்கான கடன் ஒரு முடிவு சட்டப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும் காவல்துறைக்கும் நாங்கள் வந்து நிறைய ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம்

நடிகர்களாக அல்லாதவர்கள் எப்படி சார் உறுப்பினராக நிறைய பேர் சேர்த்திருக்கறதா சொல்லியிருக்கீங்க அது எப்படி அவங்க அலோவ் பண்ணுறீங்க யார் சேர்ந்துறாங்க இல்லைங்க அதாவது ஒரு டேட்டா பேஸ் ஒரு விஷயம் வந்து நாங்கள் முடிவு பண்ணோம் டேட்டா பேஸ் என்றது என்னென்னா அவங்கவுங்க வந்து அந்த குறிப்பிட்ட நாள் நாள் வந்து அவங்க பதிவு பண்ணோம் அதாவது ஒரு ஃபோட்டோ எடுத்து வீடியோவில் என் பேர் விஷால் என்னோட உறுப்பினர் ஆறு ஏழு எட்டு ஒம்பது நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து நான் நடிகனாக இருக்கேன் இத்தனை படங்களில் நடிச்சிருக்கேன் என்னோட விலாசம் இது அப்படின்ட்டு நாங்கள் பதிவு பண்ணிட்டு வச்சுருக்கோம் ஏன்னா அவங்க தெரியப்படுத்துகிறோம் இது வந்து நடிகர்சனம் தெரிவிக்கிறது வந்து எதுக்குன்னா வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்காக தான் ஏன்னா ஃபியூச்சரில் இந்த ஒரு டைரக்டர் இன்னைக்கு வெளியிட்டிருக்கோம் அந்த டைரக்டர் வந்து எல்லா இயக்குநர்களுக்கும் எல்லா மேன் ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிக்கும் ப்ரொடியூசருக்கும் அனுப்பப்படும் ஏன்னா வேலை வாய்ப்பு அதிகரிக்கிறதுக்காக இது ஒரு முயற்சி ஸோ இந்த வகையில் பண்ணும்போது நிறைய பேர் வந்து அந்த டேட்டா பேஸும் சரி எந்த ஒரு கடிதத்துக்கும் பதில் அனுப்பாமல் இப்போ வரைக்கும் எந்த ஒரு பதிவு இல்லாம இருந்தது அது போக இரநூத்தம்பது பேர் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா நாங்கள் பதவிக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய முறை ப கடிதம் அனுப்புனா பவுன்சிங் பேக் இட்ஸ் பவுன்ஸ் பேக் எந்த ஒரு கரஸ்பாண்டன்ஸ் இல்லாமல் இருந்திருக்கு ஸோ அதுக்கான ஒரு ஒரு முடிவு வந்து ஒரு காலகட்டம் ஒரு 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 டெட்லைன் கொடுத்தோம் அக்டோபர் இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் பதிவு பண்ணணும் அதுக்கும் வந்து அவங்க எந்த வ வகையிலும் ஒத்துழைப்பு கொடுக்கல ஸோ அந்த வகையில் வந்து வி ஹவ் டிசைட் ஏன்னா வி டோன்ட் நோ வேட் ரூஸ் யா அவங்க நடிகர்களா இல்லையா நீங்க வந்து சொன்னாதானே தெரியும் முகமே இல்லாம ஒரு வெறும் பேரும் உறுப்பினர் இருக்கு வரவே இல்லை இந்த இந்த பொதுக்குழுக்கும் வரல சோ இனிமே அலசி பார்த்து அது முறையா வந்து அந்த விதிமுறைகள் ஏத்தபடி உறுப்பினர்கள் என்ற அடிப்படையில நாங்க வந்து நடிக சங்கத்துல சேர்த்து உறுப்பினர்கள் நிறைய பேர் இங்க உள்ள அனுமதிக்கப்படல உறுப்பினர்கள் நிறைய பேர் உள்ள அனுமதிக்கப்படல அதை தொடர்ந்து வெளியில கை கலப்பெல்லாம் நடந்திருக்கு இது ஒரு பொதுச் செயலாளர் நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க அதான் நான் சொல்றேன் இது வந்து உள்ள அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு அது இந்த எங்களால் அல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அது போ அது போக அவங்க வந்து கோர்ட்ல வந்து போயிருக்காங்க அந்த அந்த என்ன லீகல் ஃபார்மாலிட்டிஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு நாங்கள் யாருக்குமே சொல்ல அந்த ஒரு லிஸ்ட் இவங்கெல்லாம் உள்ள வரக்கூடாதுன்றது விஷால் என்ற பொதுச் செயலாளர்கள் கொடுத்த அறிவிப்பு இல்லை கோர்ட்ல நடந்த ஒரு தீர்ப்பு ஏற்றபடி அதோட விதிமுறைகள் வந்து மரியாதை கொடுத்து நாங்கள் செயல்பட்டிருக்கோம் அதையும் தாண்டி இன்னைக்கு

இல்லங்க எல்லாருக்கும் நீங்க இதே தான் ஸ்டார்கிரிக்கெட்டும் கேட்டிங்க இதே தான் எல்லா நிகழ்ச்சிக்கும் கேட்குறீங்க நாங்க வந்து யாருமே வற்புறுத்த மாட்டோம் இது பொதுக்குழு பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் கடிதம் அனுப்பப்படும் அவங்க தான் வருணமா இல்லையன்றது அவங்களோட விருப்பத்துக்கு தான் நாங்க விட்டு வைப்போம் நாங்க வந்து இங்க வந்தே ஆகணும் வரலன்னா நாங்க நாளைக்குல இருந்து உங்களை நீக்கிடுவோம் இல்ல சஸ்பெண்ட் பண்ணோம் அப்படி அல்ல எல்லாருக்கும் கடிதமான கரஸ்பாண்டன்ஸ் அனுப்பப்படும் விருப்பப்படி அவங்க வந்தாங்க இன்னைக்கு விஜய் சேதுபதி சிவகார்த்திகேன் விக்ரம் கரண் எல்லாரும் வந்தாங்க

ஒரு வருஷம் இருந்தால் எவ்வளோ ஃபார்மாலிட்டி இருக்குது இடத்த மூட்டுறதுக்கே எங்களுக்கு ஏழு மாதம் ஆயிடுச்சு ரெண்டு கோடி ஆகிருக்குன்னு ஒரு எஸ்விசி எஸ்வி சினிமாவில் வாங்கினா கடன் அடைச்சோம் வட்டிக்கு ரெண்டு கோடி ரூபா வாங்கினோம் நாற்பத்தாறு லட்சம் ட்ரஸ்ட்ல இருந்து எடுத்தோம் ரெண்டு அறுபத்தி ஆறு ரெண்டு கோடியை நாற்பத்தெட்டு லட்சம் ரூபா கொடுத்து டிடி வந்து வாங்கி இடத்த மீட்டுருக்கிறோம் அதே பெரிய விஷயம் இல்லையா அடுத்து எவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது இல்லை வேர் வெயிட்டிங் ஃபார் சிஎம்டி அப்ரூவல் இருக்கும் அதுக்கான தம்பி தம்பி வந்து ஒரு வருஷம்தான் ஆச்சு சரியா நாங்கள் வந்து கணக்கு வழக்கு வாங்கி ஒரு பொதுக்குழு நடத்துறதுக்கே மார்ச் மாதம் இந்த மார்ச் மாதத்தில் கணக்கு நடத்தி அது ஃபண்ட் கலெக்ட் பண்ணுறது மார்ச் மேவில் வந்து அப்புறம் எலெக்ஷன் வந்தது அப்புறம் சிஎம்டி அப்ரூவல்னா நாங்கள் ஒரு ஃபார்மை கொடுத்து அது அரசாங்க ப்ராசஸ் இது அடுத்த மாதத்தில் வரும் அதுக்கப்புறம் நாங்கள் டெண்டர் விடறோம் ஆல்ஃபார் பண்ணி யார் குறைவான வேலைக்கு வர்றாங்கன்னு சொல்லணும் சொன்ன பிறகு அடிக்கோள் நாட்டுக்கலாம் அதுக்கப்புறம் கட்டட வேலைகள் ஆரம்பிக்கும் அந்த கட்டட வேலைகள் என்பது நாளைக்கு அந்த வருஷத்துல கட்டிட்டீங்களான்னு கேட்கக்கூடாது அதுக்கு ஒரு ப்ராசஸ் நீ குழந்தையில இருந்து வளர்ந்த மாதிரி அது ஒரு வளர்ச்சி இருக்கு நாங்களும் போராடி தான் கட்டுவோம் மூணு வருடத்துக்குள் கட்டி முடிச்சிடுவோம் அப்படின்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது காலை ஒத்துழைக்கிட்டோம் சரியா ஆமா அடுத்த வருஷம் சிறப்பான இதே கேள்வியும் கேட்கக்கூடாது வேற கேள்வி கேளு நடி சார் அப்போ விஷால் கல்யாணத்துக்கு மூணு வருஷம் வெயிட் பண்ணணுமா ஓ அதை வேற சொல்லியிருக்காரா ஆமா

வசதியா இருக்கிறவங்கள்ட்ட வாங்கி கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்றதா ட்ரஸ்ட்டு அதில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம் நிறையா கொடுங்க நான் துணி கொடுக்குறாங்க சேவையி செலவு வந்து நடிகர் அரவிந்தசாமி வந்து இன்றைக்கி எல்லாருக்கும் சாப்பாடு செலவு அவர் ஏற்றிக்கிட்டார் நடிகர் எவ்வளோ எவ்வளவு நிதி இருக்கு கட்டிடம் கட்டுற அளவுக்கு நிதி நடத்துறவங்க வந்து பொதுமக்கள் நம்பி பணம் கொடுக்கற அளவுக்கு நேர்மையா நடத்துக்கணும் சரிங்களா அப்போதான் பணம் உள்ள வரும் வெள்ள நிவாரண நிதி அப்போ பல பேர் எங்களுடைய அறக்கட்டளைக்கு பணம் கொடுத்துருக்காங்க கமல் சார் இதே மண்ணில் நடத்தி ஒரு கோடி ரூபா பணம் கொடுத்துருக்காரு அறக்கட்டளைக்கு பல பேர் அறக்கட்டளைக்கு பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஏன் ஒரு வருடத்தில் நாங்கள் அந்த நம்பிக்கையை விதைச்சிருக்கோம் சரிங்களா நம்பிக்கையை விதைச்சிருக்கோம் அப்போ அறக்கட்டளை என்பது நிறைய வசதி படைத்தவர்கள்

அறிவிப்பு தே <Picasso> <ymidd sup> <wherever. redarti> <ungrible> இல்ல படம் நடிக்கிற விஷயத்துல ஒரு விஷயத்தை உங்களுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு தெளிவுபடுத்தி இருக்கோம் மறுபடியும் சொல்லிடுறோம் நடிகர் சங்கம் படம் எடுத்தால் படம் எடுத்தால் எல்லா நடிகர்களும் சம்பந்தப்படுத்தி கதை கேட்டுதான் அது நடக்கும் சரிங்களா கார்த்திக் விஷால் நடிக்கிற படம் என்பது நடிகர் சங்கத்திற்கு அவர்கள் தனிப்பட்ட முறையில் ஆர்வப்பட்டு எவ்வளவு கொடுக்கிறாங்கிறது அவங்க விருப்பம் அவங்க ஆசைப்படுறாங்க அந்த ஆசைப்படுறவங்களை வெளியே தளர அளவுக்கு நம்ம செயல்பாடு இருக்க தான் எங்களுடைய விருப்பம் இவங்க ரெண்டு ஒரு அறக்கட்டளை இருக்கு தேவி வந்து பேர் குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க கார்த்திக்கு அகரமும் ஒரு அறக்கட்டளை வச்சிருக்காங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க அறக்கட்டளை கொண்டு சர்வீஸ் பண்ண முடியாதா கருணாசுக்கு ஒரு அறக்கட்டளை இருக்கு அவரும் ஒரு அறக்கட்டளை வச்சு செஞ்சிட்டு இருக்காரு இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த பணத்தை நடிச்சு அவங்க அறக்கட்டை மூலம் செய்ய முடியாதா நடிகர் சங்கத்துக்கு செய்யணும்னு ஆசைப்படுறாங்க அவர்கள்

தமிழ் சினிமாவின் நூற்றாண்டு விழா ப்ளஸ் எம்ஜிஆர் அவர்களோட நூற்றாண்டு விழா இன்னைக்கு வந்து மூத்த நடிகர்கள் நடிகைகளுக்கு வந்து பரிசு வழங்கப்பட்டுச்சு இது ஆரம்பம் அதான் போக போக நிறைய விஷயங்கள் இருக்குது கமல் சாருக்கு செவாலியர் விருது கிடைச்சிருக்கு அதுக்கும் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான விழா நடத்துகிறோம் ஸோ நிறைய நிறைய பொறுப்புகள் இருக்குது நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது சார் உங்க அலுவலகம் தாக்கப்பட்டது இங்கே வெளியே நடந்த கலவரம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நடிகர் இருந்து ஏதாவது புகார் அளிக்கப்படும் கண்டிப்பாக கண்டிப்பா தனிப்பட்ட முறையில் ஏன்னா அது வந்து நடிகர் சங்கம் கட்டடம் இல்லை என்னோட அலுவலகம் நான் தனிப்பட்ட முறையில் நான் வந்து புகார் கொடுக்க போறேன் பிளஸ் நடிகர் சங்கம் சார்பாக எங்கிட்டு நடந்தது எல்லாரும் பார்த்தாங்க காயம் காயம் ஏற்பட்டுருக்கு அவங்க அவங்களும் தனிப்பட்ட முறையில் புகார் கொடுக்க போறாங்க

ஒழுக்கமே இல்லாமல் நிர்வாக சீர்கேடாக இருந்த சங்கத்தை சரி பண்ணும் பொழுது அதில் சரியான தவறான பாதைகளில் சங்கத்தை வந்து செயல்படுத்துறது ஒரு முறைகேடு பண்ணுறது இந்த மாதிரியான ஆட்களை இருக்கும் ஒரு பன்னிரெண்டு பேருக்கு மேலே நீக்கி இருக்கும் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்திருக்கோம் அவர்கள் வந்து அந்த அதிகாரத்தை இழந்துட்டு இப்போ வந்து இங்கே வந்து இது மாதிரி ஒரு பிரச்சனை பண்ணி இப்போ நம்ம டீமிலெல்லாம் மூஞ்சிலாம் வருதில்லை இந்த செய்தியெல்லாம் அதுக்காக விளம்பரத்துக்கு கூட இதெல்லாம் செய்கிறாங்க இன்னைக்கு விநாயகர் கோயில் உள்ள உண்ணாந்து வச்சோம் கார்த்தி சொல்லிட்டாப்புல மாசத்துக்கு இவ்வளவுதான் செலவு பண்ணணும்னு நூத்தி எட்டு தேங்காயை உடைச்சு பெருசா பண்ணிட்டு போயிட்டாங்க யாரு இருந்து செலவே இல்லாம பிள்ளையாருக்கு வந்து உடைச்சு முடிவு பண்ணிட்டு போயிட்டாங்க அந்த அளவுக்கு தான் நாங்க எடுத்துக்கிறாத அப்படிதான் அப்படிதான் சரி நன்றி மாலை சந்திப்பு மிக சிறந்த சந்திப்பு சரத்குமார் ஆதரவை நீக்கப்பட்டதை தவிர்த்து வேற முக்கிய தீர்மானங்கள் இன்னைக்கு நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் கடந்த ஒரு வருடம் எடுத்த அதாவது செயற்குழு நடந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் ஒப்புதல் வாங்கிட்டோம் நிறைய வந்து லைஃப் ஒப்புதல் வாங்கியிருக்கோம் அந்த மாதிரி விஷயங்கள் அண்ட் சிக்ஸ்டி பிளஸ் இருக்கிற மெம்பர்ஸ்க்கு வந்து பென்ஷன் அறிவிச்சிருக்காங்க அது உங்களுக்கு வந்து மச்